இந்த இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை அப்படின்றதுதான். அதை பத்தி உங்களோட கருத்து என்ன ஐயா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என்னை பொறுத்த அளவுல இந்த பல மொழி கொள்கையே வேண்டாம், இருமொழி கொள்கை தான் இந்த உலகத்துக்கு ஏற்றது.
கண்டிப்பா இப்ப வந்துட்டு இந்த மும்மொழி கொள்கையே வந்துட்டு ரொம்ப திணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பலரும் பரவலா கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நீங்க சொல்ற மாதிரி இந்த இருக்கிற மொழிகள் எல்லாத்துலயும் எல்லாத்தையும் கலந்து ஒரு புதிய மொழி உருவாக்குறோம், அதை எல்லாத்தையும் படிக்க சொல்றோம் அப்படின்னா திரும்ப வந்துட்டு ஒரு மொழியை திணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்து வராது ஐயா?
எப்படி வரும்? இப்போ அமெரிக்காவில் இருமொழி கொள்கையா இருக்கு, ஒரு மொழி கொள்கை தானே. ஜப்பான்ல ஒரு மொழி கொள்கை தானே.
ஒரு மொழி கொள்கை
ஆக அவங்க அவங்க தாய்மொழி வச்சுக்கிட்டோம். அதே ஐக்கிய நாடு சபையில அவங்க மொழி எடுபடுமா? எடுபடாதல்ல. ஆக அந்த மொழி உலகளாவிய தொடர்புக்கு வேணும். ஒரு மொழி அது பொது மொழியா இருக்கணும். அது ஆங்கிலமும் இருக்கக்கூடாது, இந்தியாவும் இருக்கக்கூடாது.
இந்தியாவும் இருக்கக்கூடாது. இப்ப வந்துட்டு சொசைட்டில ரொம்ப பெண்களுக்கு எதிரான தவறுகள் வந்துட்டு ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. அதுலயும் குறிப்பா வந்துட்டு இந்த பாலியல் குற்றங்கள் ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க ஐயா? ஏன்னா தினம் ஒரு நியூஸ் பாக்குறோம், அதுக்கு வந்துட்டு ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா அடுத்தடுத்து குறையும் அப்படின்னு பார்த்தா அதிகரிச்சுக்கிட்டு தான் போகுது. இதுக்கு என்ன காரணம் ஐயா? யாரை குறை சொல்றது?
அதாவது பாலியல் உணர்வுங்கிறது இயற்கையானது, காமம்ங்கிறது தெய்வீகமானது. காமம் என ஒன்றோ கண்ணின்று எண்ணெஞ்ச யாமத்தும் ஆளும் தொழில். உலகத்திலேயே காமத்துக்கு தான் கண்ணு கிடையாது, ஆளனோட யாமத்திலே உயிர் எடுப்பதாக, உயிரை எடுப்பதாக வள்ளுவர் பதிவு பண்றார். அவ்வளவு ஆளுமை கொண்டது காமம்.
கண்டிப்பா இதை பத்தி நிறைய இடங்கள்ல பேசிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனாலும் குற்றங்கள் குறையுதா அப்படின்னு பார்த்தா கிடையாது, அதிகரிச்சுட்டு தான் போகுது. இதற்கு காரணமாகவும் முன்வைக்கிற ஒரு விஷயம் என்னன்னா இருக்குன்னா, இந்த போதை பொருட்களோட புழக்கம் அதிகமானதுனாலதான் இவ்வளவு குற்றங்கள் நடக்குது அப்படின்றதான் முன்வைக்கிறாங்க. இது குறையும் அப்படின்றத எல்லாரும் பேசுறாங்க, ஆனா குறையறதுக்கான வழிகளே கிடைக்கல. என்ன பண்ணலாம் ஐயா? இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கணும்னா என்ன ஒரு விஷயம் பண்ணலாம் ஐயா?
யாரை பத்தி கவலைப்படுத்த, அரசியல்வாதிகளுக்கும் பணம் கொடுத்துட்றாங்க, அதிகாரிகளுக்கும் பணம் கொடுத்துட்றாங்க, நல்லா கையேந்திடுறாங்க. ஆக ராஜா மாதிரி போதைப்பொருள் வித்துட்டு இருக்காங்க.
இப்போ வந்துட்டு சோசியல் மீடியா எல்லாத்துலயும் ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை அப்படின்றதுதான். அதை பத்தி உங்களோட கருத்து என்ன ஐயா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என்னை பொறுத்த அளவுல இந்த பல மொழி கொள்கையே வேண்டாம், இருமொழி கொள்கை தான் இந்த உலகத்துக்கு ஏற்றது. இருமொழி கொள்கை. இந்த உலகத்துல 7000க்கு மேற்பட்ட மொழிகள் இருக்கு. அதுல கிளாசிக்கல் லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க, செம்மொழின்னு சொல்லக்கூடியது 6 மொழி. அதுல தமிழ் வந்து அந்த 6 மொழியிலே உயர்தனி செம்மொழி. ஆனா அந்த 7000 மொழிகளும் அவங்க அவங்க தாய்மொழி முதல் மொழி, ரெண்டாவது மொழி பொதுமொழியா இருக்கணும். அது ஆங்கிலமும் அல்ல, இந்தியும் அல்ல. யாதும் ஊரே யாவரும் கேளீர். இது கணியன் பூங்குன்றனார் சொன்னது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஊர்களும் எமது ஊர்கள், அனைத்து மக்களும் என்னுடைய உடன்பிறப்புகள். ஒரு தொடர்பு வேணும்னா ஒரு பொதுமொழி வேணும்.
ம்.
இந்த 7000 மொழிகள் இருக்கக்கூடிய நல்ல சொற்களை எல்லாம் தேர்வு செஞ்சு நல்ல எழுத்துக்களை எல்லாம் எடுத்து ஒரு புது மொழி உருவாக்கணும். யார் உருவாக்கணும்னா ஐக்கிய நாடுகள் சபை உருவாக்கணும். காலப்போக்குல அந்த மொழிதான் ஐக்கிய நாடுகள் சபையில ஆட்சி மொழியா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு புது மொழி, எல்லா மொழியிலும் இருக்கக்கூடிய சொற்களை, நல்ல சொற்களை எடுத்து, எழுத்துக்களை எடுத்து ஒரு புதுமொழி உருவாக்கி உலகத்தை ஒன்றுபடுத்தணும். அது கார்ல் மார்க்ஸினுடைய தத்துவம். உலகம் ஒரு குடைக்கீழ் வரும் அப்படின்னு சொன்னார்ல, அதுக்கு முக்கியமானது இந்த பொதுமொழி. ஒண்ணு அவரவர் தாய்மொழி முதல் மொழி, ரெண்டாவது உலக பொதுமொழி. அந்த பொதுமொழி ஆங்கிலமும் அல்ல, இந்தியும் அல்ல. அந்த இலக்கை நோக்கி பயணிச்சாதான் இந்த போரிடும் சமுதாயத்தை எல்லாம் வேரோடு சாய்க்க முடியும். உலகத்துல அமைதி நிலவும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற நம்முடைய முன்னோர்கள் கண்ட கனவு நனவாகும். கார்ல் மார்க்ஸ் சொன்னது நனவாகும்.
கண்டிப்பா. இப்ப வந்துட்டு இந்த மும்மொழி கொள்கையே வந்துட்டு ரொம்ப திணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பலரும் பரவலா கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நீங்க சொல்ற மாதிரி இந்த இருக்கிற மொழிகள் எல்லாத்துலயும் எல்லாத்தையும் கலந்து ஒரு புதிய மொழி உருவாக்குறோம், அதை எல்லாத்தையும் படிக்க சொல்றோம் அப்படின்னா திரும்ப வந்துட்டு ஒரு மொழியை திணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்து வராது ஐயா?
எப்படி வரும்? எப்படி வரும்? இப்ப அமெரிக்காவில் இருமொழி கொள்கையா இருக்கு, ஒரு மொழி கொள்கை தானே. ஜப்பான்ல ஒரு மொழி கொள்கை தானே.
ஒரு மொழி கொள்கை.
ஆக அவங்க அவங்க தாய்மொழி வச்சுக்கிட்டோம்.
ம்.
அதே ஐக்கிய நாடு சபையில அவங்க மொழி எடுபடுமா? எடுபடாதல்ல. ஆக அந்த மொழி உலகளாவிய தொடர்புக்கு வேணும். ஒரு மொழி, அது பொது மொழியா இருக்கணும்.
ம்.
அது ஆங்கிலமும் இருக்கக்கூடாது, இந்தியாவும் இருக்கக்கூடாது.
இந்தியாவும் இருக்கக்கூடாது. ம். கண்டிப்பா ஐயா. இந்த கருத்தும் வந்து மக்களுக்கு போய் சேரும்.
இந்த கருத்து தான் உலகத்தை ஒன்றுபடுத்தும். நமக்கு இருக்கிறது ஒரு உலகம், ஒரே உலகம் தான் இருக்கு. நாம் அனைவரும் ஒரு தாய் மக்கள், ஒரு குடும்பம். நாம் அனைவருக்கும் ஒரு எதிர்காலம். அதனுடைய வெளிப்பாடுதான் யாதும் ஊரே யாவரும் கேளீர். நான் அந்த பேர்ல பத்திரிகை 7 ஆண்டுகள், நான் 17 ஆண்டுகள் நான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் பத்திரிகையினுடைய தலைவர்.
இப்ப வந்துட்டு சொசைட்டில ரொம்ப பெண்களுக்கு எதிரான தவறுகள் வந்துட்டு ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. அதுலயும் குறிப்பா வந்துட்டு இந்த பாலியல் குற்றங்கள் ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க ஐயா? ஏன்னா தினம் ஒரு நியூஸ் பாக்குறோம், அதுக்கு வந்துட்டு ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா அடுத்தடுத்து குறையும் அப்படின்னு பார்த்தா அதிகரிச்சுக்கிட்டு தான் போகுது. இதுக்கு என்ன காரணம் ஐயா? யார குறை சொல்றது?
அதாவது பாலியல் உணர்வுங்கிறது இயற்கையானது.
காமம்ங்கிறது தெய்வீகமானது. இப்ப மத்திய பிரதேசத்துல ஒரு கோயில் இருக்கு. அங்க மூர்த்தி கீர்த்தி எல்லாமே உடலுறவு காட்சிகள் தான். இலக்கியங்கள் எல்லா இலக்கியங்கள்லயும் இருக்கு, இல்லாத இலக்கியமே இல்லை. ஆனால் ஆளுமை கொண்டது காமம். காமம் என ஒன்றோ கண்ணின்று எண்ணெஞ்ச யாமத்தும் ஆளும் தொழில். உலகத்திலேயே காமத்துக்கு தான் கண்ணு கிடையாது, ஆளனோட யாமத்திலே உயிர் எடுப்பதாக உயிரை எடுப்பதாக வள்ளுவர் பதிவு பண்றாரு. அவ்வளவு ஆளுமை கொண்டது காமம். அதை விட போதைப் பொருள், பெரிய போதைப் பொருள் உலகத்தில் எதுவுமே கிடையாது. ராஜ போதை என்று சொல்லக்கூடிய opium, அபின், ganja, marijuana, pethidine, heroin, brown sugar, cocaine, LSD, China white, போதைக்காளான், இவைகளை விட உயரிய போதைப் பொருள் என்னன்னா ஆணுக்கு பொண்ணு போதைப் பொருள், பொண்ணுக்கு ஆண் போதைப் பொருள். அது இருக்குதான் செய்யுது எல்லா காலகட்டத்திலும். அந்த உணர்வு இல்லைன்னா அடுத்த தலைமுறை இல்லை, இல்லையா? ஆனால் நாம் வாழுகின்ற காலத்துல இது கூடியிருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, போதைப் பொருள் புழக்கத்தில் அதிகமாகிவிட்டது. ஒரு கல்வி நிறுவனம், ஒரு பள்ளி, ஒரு கல்லூரி சுத்தி இருக்கக்கூடிய அந்த கடைகள் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஏராளமான போதைப் பொருட்களை தாராளமா வாங்கிக்கலாம். அதுக்கு
கண்டிப்பா ஐயா.
ரெண்டாவது, தெருவுக்கு 7 கடை போட்டு அரசாங்கமே மது வந்து சந்தைப்படுத்துறாங்க. முன்னையெல்லாம் எல்லா நாடுகள்லயும் இருக்குது மது, ஆனா தனியார்கள் தான் வித்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அரசாங்கமே மக்களுக்கு மதுவை வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு செயல் தமிழ்நாட்டை தவிர உலகத்துல வேற எங்க இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அரசாங்கமே முன்னின்று மது விற்கிது. அடுத்து பாத்தீங்கன்னா, ஏன் இந்த குற்றமெல்லாம் கூடியிருக்குன்னா அரசாங்கம் தான் காரணம். கொலையின் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நீர். இப்போ நாங்கெல்லாம் பயிர் பண்றோம், நெல்லு நாத்து நடுறோம். அந்த நாத்துக்கு இடையில வந்து களை முளைக்குது, இது இயற்கையானது. அதே மாதிரி சமுதாயத்துல குற்றவாளிகள் தோன்றுவது இயற்கையானது. எப்படி பயிரிட்ட உழவன் அந்த பயிர்களுக்கு இடையே முளைக்கின்ற களையை களைந்து அந்த பயிரை காப்பாற்றுகின்றானோ, அதை போல ஒரு உயரிய குற்றம், கொடும் குற்றம் செய்பவர்களுக்கு உயரிய தண்டனை கொடுத்து மக்களை காப்பாற்றுகிறார் வள்ளுவர். கேபிட்டல் பனிஷ்மெண்ட், மரண தண்டனை கொடுன்னு வள்ளுவர் சொல்றாரு. அதே வள்ளுவர் கொல்லாமைன்னு சொல்றாரு. கொல்லா புலாலை வெறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் அப்படி சொன்ன வள்ளுவர் நீதி பரிபாலனம்னு வரும்போது ஏத்தனா தூக்குலைங்கிறாரு. ஆனா என்ன பண்றாங்கன்னா, இந்த பாலியல் குற்றத்துல ஈடுபட்டவர்கள் கவனிக்க வேண்டியவங்களை கவனிக்கும் விதத்துல கவனிச்சுட்டு வெளியே வந்துடுறாங்க. இது மட்டும் இருந்தா போதும் கையில.
அதனுடைய வெளிப்பாடுதான் அத்தனைக்கும் காரணம். அட என்ன பண்ணுது, ஒரு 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 10 லட்சம் 20 லட்சம் செலவுன்னா வெளிவந்துடலாம். அந்த எண்ணத்தினுடைய வெளிப்பாடுதான். ஆக சமுதாயத்துல பாத்தீங்கன்னா நிர்வாகத்துல லஞ்சம், ஊழல், முறைகேடு, ஒழுங்கீனம் அங்குங்கணாதபடி எங்கும் பிரகாசமா இருக்குது. அதனுடைய வெளிப்பாடுதான் சிறுமிகள் மீதும் பெண்கள் மீதும் இவ்வளவு பாலியல் குற்றங்கள் கூடியிருப்பதற்கு காரணம்.
கண்டிப்பா அதுக்கு காரணம் கூட வந்துட்டு போதையில இருந்து.
வேந்தன் தொழில். குடிமக்களை பாதுகாப்பதும் குற்றவாளிகளை தண்டிப்பதும் அரசனுடைய கடமை. அந்த கடமையை அரசு தவறியதனுடைய விளைவு வெளிப்பாடுதான் இன்னைக்கு சிறுமிகள் மீதும் பெண்கள் மீதும் பாலியல் குற்றங்கள் கூடியிருப்பதற்கு காரணம்.
கண்டிப்பா இதை பத்தி நிறைய இடங்கள்ல பேசிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனாலும் குற்றங்கள் குறையுதா அப்படின்னு பார்த்தா கிடையாது, அதிகரிச்சுட்டு தான் போகுது. இதற்கு காரணமாகவும் முன்வைக்கிற ஒரு விஷயம் என்னன்னா இருக்குன்னா, இந்த போதை பொருட்களோட புழக்கம் அதிகமானதுனாலதான் இவ்வளவு குற்றங்கள் நடக்குது அப்படின்றதான் முன்வைக்கிறாங்க. இது குறையும் அப்படின்றதான் எல்லாரும் பேசுறாங்க. ஆனா குறையறதுக்கான வழிகளே கிடைக்கல. என்ன பண்ணலாம் ஐயா? இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கணும்னா என்ன ஒரு விஷயம் பண்ணலாம் ஐயா?
மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு இருக்கும். இப்போ ஒரு இடத்துல சொன்னாங்க, ஒரு கல்வி நிறுவனத்துக்கு பக்கத்திலேயே ஒரு பள்ளத்துல போதைப் பொருள் வித்துட்டு இருக்காங்க. அந்த அந்த கல்வி நிறுவனம் நடத்துறவங்க மற்றவங்க பொதுமக்கள்லாம் போய் ஒன்றும் பண்ண முடியல. அவங்க எல்லா இடத்துக்கும் பணம் கொடுத்துட்றாங்க. ஆகவே அவங்க வந்து யாரை பத்தி கவலைப்படுறது, அரசியல்வாதிகளுக்கும் பணம் கொடுத்துட்றாங்க, அதிகாரிகளுக்கும் பணம் கொடுத்துட்றாங்க, எல்லாம் கையேந்திடுறாங்க. ஆகவே ராஜா மாதிரி போதைப்பொருள் வித்துட்டு இருக்காங்க. இதுக்கு மக்கள் மத்தியில விழிப்புணர்வு வேணும், மக்கள் மத்தியில ஒரு எழுச்சி வேணும். பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து ஒத்தாச்சால சரியா போயிடும். ஆனா மக்கள் ஒன்று சேர தயாரா இல்லை.
தயாரா இல்ல.
மக்களாகிய நாங்கள் செம்மறி ஆடுகளாக இருக்கின்றோம். அதனாலதான் இந்த மாதிரி போதைப் பொருள் விற்பவர்கள்லாம் ஓநாய்களா இருக்காங்க. அதுக்கு ஆட்சியாளர்கள் துணை போடுறாங்க.
கண்டிப்பா இந்த நிலையும் ஒரு நாள் மாறும் அப்படின்னு நம்புவோம் ஐயா.
மாறும், எல்லாமே மாறும். மாற்றம் ஒண்ணுதான் மாறாது, மாற்றம் ஒண்ணுதான் மாறாதது, மாற்றம் ஒண்ணுதான் மாறாதது.
மாறாதது.
எல்லாம் 30 ஆண்டுகள் வாழ்ந்தவனும் அல்ல, 30 ஆண்டுகள் கெட்டவனும் அல்ல. காலம்ங்கிறது ஒரு வண்டி சக்கரம், கீழ்ப்பகுதி மேல போகும், மேற்பகுதி கீழே போகும். ஆனா ஒண்ணும் இப்படிப்பட்டவங்களெல்லாம் வந்து பின்னாடி வந்து அனுபவிப்பாங்க, இறப்புக்கு பின்னாடி. இந்த உலகத்துல அல்ல, அந்த உலகத்தில் இவர்களுக்கு உரிய தண்டனை கிடைக்கும். அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோட ஊர்ந்தானிடை. அறத்தினுடைய பலன் என்னன்னா, இந்த பிறவியில நீங்க நல்லது செஞ்சீங்கன்னா வரக்கூடிய அடுத்த பிறவியில பல்லக்கில் உட்காருவீங்க. இந்த பிறவியில நீங்க அநியாயம் அக்கிரமம் அதிக்கிழமை பண்ணுனா வரக்கூடிய அடுத்த பிறவியில அந்த பல்லக்கு தூக்க வேண்டியதா இருக்கும். இதுதாண்டா அறத்தின் பலன் வள்ளுவர் பதிவு பண்றாரு. இது யாருக்கு? இது யாருக்கு? சாதாரண அடியவர்களுக்கு, அடியவர்களுக்கு, ஆதீனங்களுக்கு அல்ல.
ஒரு ஆதீனத்தை பல்லக்கில் தூக்கணும்னு போனாங்கல்ல, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? மனிதனை மனிதன் இழுக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் கை ரிக்ஷாவையெல்லாம் ஒழிச்சோம். அப்படிப்பட்ட நாட்டுல ஆதீனத்தை பல்லக்கில் தூக்கிட்டு வச்சுட்டு போறாங்களே, இது பகுத்தறிவுக்கு முரணானது அப்படின்னு ஒரு சிலர் சொல்ல, அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னாரு? நான் தூக்குறேன், யாராச்சும் தடுத்து பாரு அப்படின்னு மயிலாடுதுறையில போய் தூக்குனார்ல பல்லக்க. அந்த ஆதீனம் என்ன சொல்லியிருக்கணும்? ஆதீனம் என்ன சொல்லியிருக்கணும்? பற்றற்ற கண்ணே பிறப்பருக்கும் மற்ற நிலையாமை காணப்படும். நான் ஆதீனம், என்னை ஆண்டவனுக்கு அடுத்தபடியா வச்சு வணங்குறீங்க, என் கையில விபூதி வாங்கி பூசிக்கிறீங்க, கால் உழுவுறீங்க, என்னை வந்து நான் என்னை மாமனிதனா மகானா ஞானியா மனித மாதிரியா நீங்க வச்சு வழிபடுறீங்க. என்னுடைய இலக்கு வந்து பல்லக்குல ஏறக்கூடியதா இருக்கக்கூடாது. பல்லக்குல ஏறணுங்கிற என்ன ஆசை எனக்கு வந்துட்டுதுன்னா எனக்கு பிறவி வந்துடும். பிறவாமை வேண்டும், முக்தி அடைய வேண்டும். ஆக பல்லக்குல நான் ஏற மாட்டேன். பல்லக்குல ஏறினா நான் எனக்கு பிறவி வந்துடும். பற்றற்ற கண்ணை பிறப்பதும் நிலையாமை காணப்படும். ஆகவே நடக்கக்கூடிய நிலையில் நான் இருக்கிறேன், நான் நடந்து வந்துடுறேன். நடக்க முடியாத நிலைமையில இருந்தா தூக்குங்க, அது தவறே கிடையாது. நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்போது என்னை தூக்குன்னா நான் வந்து அடுத்த பிறவி எனக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி இருந்தா இந்த ஆதீனம் எந்த அளவு வருஷம் இந்த மதத்துக்கு என்ன உயர்வு கிடைச்சிருக்கும் இல்லையே?
கண்டிப்பாங்க.
இவர் தூக்குறங்கிறார், அவர் தூக்குனா மகிழ்ச்சிங்கிறார். தூக்குனவருக்கு இல்ல, பல்லக்கில் உட்கார்ந்தவங்களுக்கு இல்ல. என்ன பகுத்தறிவு?
இதெல்லாம் பலரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு ஐயா. என்ன நடக்குது நடைமுறையில, என்ன சாத்தியம் அப்படின்றதே பலருக்கு தெரியாம இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரியான குற்றங்கள் தொடர்ந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலை மாறும் அப்படின்னு நினைக்கிறோம் ஐயா. ரொம்ப நன்றி ஐயா. இவ்வளவு நேரம் எங்களுக்கு பொறுமையா பல தகவல்களை கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி ஐயா.